வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Yen veetu Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் கழித்து ஒரு கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். புயல் மழைக்கு அப்புறம் நான் போடுற ஃபஸ்ட்டு கார்டன் வீடியோ இதுதான். நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன செடி புதுசாக வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ஆரஞ்சு கலர் சாமந்தி நான் புதுசாக வச்சுருக்கேன். புதுசாக விதை போட்டு கொண்டு வந்த செடி தான் இது. ஏற்கனவே இந்த இடத்துல இருந்த மஞ்சள் சாமந்தி வந்து சுத்தமாக மழைக்கு செத்துருச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் புதுசாக இதை போட்டு விட்டேன். இப்போ அதுவும் நல்லா மொட்டு வர ஆரம்பித்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மஞ்சள் சாமந்தி. போன வீடியோவில் காட்டும் போது பூலாம் எதுவும் கிடையாது. இப்போ நல்லா நிறைய பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் நல்லா பூலாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. டெய்லி ஒரு ரெண்டு மூணு பூவாச்சும் இந்த ரோஸ் செடியில் பூத்துடுது. சிகப்பு கனாமரமும் நல்லா சின்னதாக இருந்துச்சு. இப்போ நல்லா வளர்ந்து நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சிகப்பு கனாமரமும். இது இட்லி பூ. இட்லி பூவும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இந்த இடத்துல எல்லாம் தக்காளி செடி இருந்துச்சு. அதெல்லாமே நல்லா பெருசாக இருந்ததுனால இந்த செடி நல்லா தெரியாமல் இருந்தது. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நான் சில பூச்செடியை வாங்கி வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதை வேறு தொட்டியில் மாற்றி நட்டு விடணும். இது காட்டு மல்லி. காட்டு மல்லி பூவும் இப்போ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு. இது இன்னொரு பன்னீர் ரோஸ் செடி. மொத்தம் பன்னீர் ரோஸே மூணு செடி வச்சுருக்கேன். கத்திரி செடியிலையும் அங்கங்கே ஒரு ஒரு கத்திரிக்காய் இருக்குது செடியில். முதல்ல நிறைய காய்ச்சிருந்தது. இப்போ சீசன் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு. அதனால அங்கங்கே ஒன்று ஒன்று தான் இருக்குது. இந்த தொட்டிலாம் விதை போட்டு வச்சுருந்தேன். வெண்டைக்காய் விதை, இது வந்து மணத்தக்காளி, அது முருங்கை விதை போட்டு வச்சுருந்தேன். எல்லாம் முளைச்சி வந்திருக்கு. இது போன சீசனில் வச்ச தக்காளி செடி தான். இதில் ஒன்று ரெண்டு பிஞ்சு இருக்கிறதுனால இதை பிடுங்கி போடாமல் அப்படியே வச்சுருக்கேன்.
இது இந்த ரெண்டு தொட்டிலையும் சேப்பங்கிழங்கு போட்டிருக்கேன். இலை நல்லா பெருசாக வந்திருக்கு. சேப்பங்கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு தெரியல, அது பிடுங்கி பார்த்தா தான் தெரியும்.
இந்த மிளகாய் செடியிலையும் நிறைய மிளகாய் இருக்குது. மிளகாய் டெய்லி நம்மளுக்கு நிறைய யூஸ் ஆகிறதுனால நான் வந்து நிறைய தொட்டியில் மிளகாய் செடி போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்துலேயுமே நிறைய மிளகாய் வந்திருக்கு. இது நூற்குள் செடி. இதுக்கு முன்னாடி நான் வேறு ஒரு தொட்டியில் நிறைய வச்சு விட்டேன், அது சரியாக வரல. சரி, இதில் ஒரு ரெண்டு மூணு வச்சேன், இது நல்லா வந்திருக்கு. பார்ப்போம் இது எப்படி இதில் நூற்குள் வச்சு வருதான்னு பார்ப்போம். இது பாவக்கொடி. இது கொடி ஏறுறதுக்கு இனிமேல் தான் ஏதாச்சும் செய்யணும். இதில் பீர்க்கங்காய் விதை போட்டிருந்தேன். ஒரு மூணு விதை போட்டிருந்தேன். அதில் ரெண்டு மட்டும்தான் முளைச்சி வந்திருக்கு. இந்த வெண்டைக்காய் செடி போன வீடியோவில் நல்லா ஹைட்டாக பெருசாக இருந்துச்சு. இப்போது எல்லாமே காய்ச்சி முடிச்சதுனால நான் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். திருப்பியும் அதில் சைடில் எல்லாம் துளுத்து மறுபடியும் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த செடியை கழித்து விட்ட அப்புறம் வர வெண்டைக்காய் எல்லாமே மொதல் வந்த அளவுக்கு பெருசாக இல்லை, சின்னதுலேயே முத்திடுது. அதனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போதே நான் கட் பண்ணி எடுத்துருவேன். இது செடி அவரை. இதுலேயும் மூணு விதை போட்டு வச்சுருந்தேன், ஆனால் ரெண்டு தான் முளைச்சி வந்திருக்கு. இதுவும் மிளகாய் செடி தான். மிளகாய் செடி மட்டும் தோட்டத்தில் அங்கங்கே நிறைய வச்சுருப்பேன். எல்லா செடியிலுமே மிளகா நிறையவே காய்ச்சிருக்கு. இந்த சுண்டக்காய் செடியில் இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் காய் பிடிக்கும். இந்த தக்காளி செடியெலாம் கூட போன சீசனோட தக்காளி செடி தான். இன்னும் இதெல்லாம் ஒன்று ரெண்டு பிஞ்சு இருக்கிறதுனால நான் அதெல்லாம் கட் பண்ணி போடல. சரி, இதெல்லாம் கொஞ்சம் பழுத்து முடிச்சோன்னே கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். இந்த தொட்டிலையும் வெண்டைக்காய் விதை போட்டிருந்தேன், அதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போ நடுவில் இருக்கிறது வந்து செடி அவரை. ஏற்கனவே இதில் நிறைய செடி அவரை செடி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். ஆனால் இது கட் பண்ணி விட்டதுலேருந்து துளுத்து வந்திருக்கு. சரி, அதனால் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இது இன்னொரு சுண்டைக்காய் செடி. இது கொய்யா மரம். இது ஒட்டு ரகம்தான்.
இது எல்லாமே தக்காளி நாற்று எடுத்து நட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே இந்த சைடில் இருந்த கொடி வகை எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டேன், எதுவுமே இல்லை. அதனால் இந்த சைட் ஃபுல்லாக தக்காளி வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துலேயுமே தக்காளி தான் நட்டு வச்சுருக்கேன். இது தூதுவளை கீரை, சும்மா ஒரே ஒரு குச்சி தான் நட்டு வச்சேன், அது நல்லா வந்துருச்சு. இங்கே ஒரு தக்காளி செடி இருக்குது. இது முடக்கத்தான், முடக்கத்தான் செடி இது. இங்கே கொஞ்சம் தக்காளி செடி இருக்குது. இந்த பக்கத்தில் இருந்த கொடி வகை எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டாச்சு. இதில் ஒரே ஒரு சுரக்காய் கொடி மட்டும் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அது நல்லா இப்போ சூப்பராக வந்திருக்கு. அதுலேயும் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை சும்மா வீட்டு யூஸ்க்காக இதில் சின்ன வெங்காயம் நட்டு வச்சுருந்தேன், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுக்கிறதுக்காக. அதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த தொட்டிலையும் ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன். இது மாதுளை மரம். இது எல்லாமே பாலக்கீரை. பாலக்கீரை ஏற்கனவே ஒரு வாட்டி எடுத்தாச்சு. ஸோ செகண்ட் டைம் இதை அப்படியே விட்டுருக்கேன். சரி, இன்னும் கொஞ்சம் பெருசானவொன்று எடுத்துக்கலான்ட்டு. இந்த தொட்டியில் ஒரு சைட் ஃபுல்லாக நான் நூக்கல் தான் போட்டிருந்தேன். மழைக்கு எல்லாமே வேஸ்ட்டாக ஆயிடுச்சு, எல்லாமே அழுகிடுச்சு. ஒன்று ரெண்டு செடி தான் பாக்கி இருக்குது. பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு. இது ப்ரோக்கோலி செடி. அதில் ஒரு செடியில் மட்டும் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு மூணு தொட்டிலையும் கீரை தான் போட்டிருந்தேன். மழைக்கு எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு, எதுவுமே வரல. நடுவில் நடுவில் மட்டும் ஒரு ஒரு வெண்டைக்காய் செடி வச்சுருப்பேன். அதுவும் இப்போ கழித்து விட்டுருக்கேன். அதுவும் சைட்லலாம் இப்போது நல்லா துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நாவேரி. இந்த கீரை நாவேரி மருந்து குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுவும் இப்போ நல்லா சூப்பராக துளுத்து வந்திருக்கு. இது அத்தி மரம். இது ஒட்டு ரகம்தான்.
இது சப்போட்டா மரம், இதுவும் ஒட்டு ரகம்தான். இந்த சப்போட்டா மரத்துலேயும் நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, பிஞ்சும் பிடிச்சிருக்கு. இது ஹைப்ரிட் வாழை மரம், தொட்டியில் வச்சு வளர்க்குறதுக்காக வாங்கினது. இதில் பாருங்கள், இவ்வளோ சின்னதுலேயே சின்ன சின்ன கன்று வருது, சின்ன சின்ன வாழைக்கன்று நிறைய வருது. இங்கேயும் ஒரு தக்காளி செடி இருக்குது. இந்த பாரிஜாதம் செடியில் ஒரு நாலஞ்சு பூ பூத்துச்சு. இப்போ நிறைய மொட்டு வந்திருக்கு, இனிமேல் தான் பூ வரும் இதில். இதுவும் இட்லி பூச்செடி தான், இதுலேயும் இப்போ மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த கத்திரி செடியிலையும் ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருக்குது. இதில் இருந்த செடியெலாம் எடுத்து அந்த பக்கம் மாற்றியாச்சு. அதனால இதில் நான் இப்போது புதினா நட்டு வச்சுருக்கேன். இங்கே ஒரு மிளகா செடி இருக்குது, இதுலேயும் நிறைய மிளகா இருக்குது. கோஸ் செடியிலையும் இப்போது கோஸ் நடுவில் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. போன வீடியோவில் வெறும் இலை மட்டும் தான் இருந்துச்சு, இப்போது எல்லா செடியிலுமே கோஸ் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மணத்தக்காளி கீரை, இவ்வளோ சின்னதுலேயே மணத்தக்காளி காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கத்திரி செடியெலாம் போன வாட்டி அந்த பக்கம் இருந்துச்சு, அதெல்லாமே அந்த இடத்துல வந்து எறும்பு வர ஆரம்பிச்சதுனால நான் இடம் மாற்றி இந்த பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். இது சிகப்பு செம்பருத்தி செடி, இது இன்னொரு மாடியில் இருக்குது. இதுலேயும் டெய்லி ஒரு நாலஞ்சு பூ பூத்துட்டே தான் இருக்குது. டெய்லி சாமிக்கு வைக்கிறதுக்கு எனக்கு பூ வீட்டிலேயே கிடச்சிரும். இந்த மாமரமும் ஒட்டு ரகம்தான். இந்த தொட்டியில் கருவேப்பிலை பதியம் போட்டிருந்தேன். இதிலெல்லாம் முடக்கத்தான் விதை போட்டு வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் ஒரு கோழி கொண்டையும் ஒரு செம்பருத்தியும் இருக்குது.
இது மருதாணி செடி. வைக்கும் போது ஒரு குட்டி செடியை தான் வச்சது. இப்போ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த கஸ்தூரி பூ டெய்லி பூத்துட்டு தான் இருக்குது. இது ஒரே செடி தான், ஆனால் நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு. Light pink colour. இங்கே ஒரு செம்பருத்தி செடி, இதுவும் ரெட் கலர் தான். இதில் ஒரு சொரக்காய் விதை போட்டிருந்தேன், அது நல்லா முளைச்சி வந்திருக்கு, அதுவும் கொடி ஏறுது. இங்கே ஒரு செம்பருத்தி, இது வந்து எல்லோ கலர்னு சொன்னாங்க. இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இது பூத்தா தான் தெரியும். இந்த பெரிய தொட்டியில் நான் முள்ளங்கி விதை போட்டிருந்தேன். போட்டது எல்லாமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. இது ஒரு வகையான கொடி தான். இதுலேயும் நல்லா அழகாக மஞ்சள் கலரில் பூ பூக்கும். இதுவும் சாமிக்கு வைக்கலாம். இன்னும் இது கொடி ஏறுறதுக்கு எதுவும் பண்ணலை. இனிமே தான் ஏதாச்சும் கயிறு கட்டி விட்டு இது கொடி மேலே ஏறுற மாதிரி ரெடி பண்ணணும். அவ்வளோதான். இப்போதைக்கு நம்மளோட மாடி தோட்டம் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அறுவடை பண்ணுற அளவுக்கு பெரிய அளவில் எந்த காய்கறியுமே இல்லை. எல்லாமே இப்போ புதுசாக வச்சு விட்டது தான். ஏற்கனவே வச்சுருந்தது எல்லாமே சீசன் முடிஞ்சிட்டதுனால இனிமேல் நம்ம வச்ச செடி பெருசாகி வந்தால் தான் நம்மளால் அறுவடை வீடியோ போட முடியும். இப்போதைக்கு நம்மளோட மாடி தோட்டத்தோட அப்டேட் அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.